என் அன்பு தமிழ் சொந்தங்களை ட்விட்டர் சேனலுக்கு வரவேற்கிறேன். My V three M D Sakthi Anandan இப்போ எங்கே இருக்கிறாரு, ஏன் மௌனம் காத்துக்கிட்டு இருக்கிறாரு, இந்த கம்பெனி வந்து ரன் ஆகுமா இல்லை இழுத்து மூடிட்டு நாமம் போட்டுட்டு போக போகிறாங்களா, இது பௌர்ணமியாக இருக்குமா இல்லை அமாவாசையாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த கேள்விக்கெல்லாம் இந்த வீடியோவில் விடை கொடுக்க போகிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, இருள் மறைந்து பகல் விலகும், பகல் வரும், பகல் முடிஞ்சு இரவு வரும். இதுதான் உண்மை. அமாவாசையாக மாறுமா பௌர்ணமியாக மாறும்னு சொன்னாக்கா, அமாவாசை ஒரு நாள் இருந்ததுன்னா பௌர்ணமி வந்து ஒரு நாள் வரும். மற்ற பகலெல்லாம் வெளிச்சமாக நம்ம இருக்கோம். எப்பவுமே ஸ்டாராக நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். எப்பவுமே வந்து நம்ம வந்து வேற லெவலுக்கு நம்ம வந்து மாறிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா கல் தோன்றி மண் தோன்றா முன்காலத்திலேருந்து நம்ம வந்து அதாவது நம்பிக்கையின் அடிப்படையில் தமிழர்களாகிய நம்ம நம்பிக்கையின் அடிப்படையில் வாழ்ந்து வந்துட்டோம். வாழ் நம்பிக்கை ஒன்று தான் வாழ்க்கை. அதே மந்திரத்தை தான் நம்ம எம்டி சக்சஸ் சொல்லுவார், நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது கண்டிப்பாக நம்புனவர் நம்பினார் கெடுவதில்லை, நான்கு மறை தீர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்போ நிறைய நண்பர்கள் என்கிட்ட கேட்கறது என்னன்னு கேட்டீங்கன்னா, இது அமாவாசையாவே போயிடுமா சார், இருட்டாவே போயிடுமா, இல்லை கண்டிப்பாக பௌர்ணமியாக கிடைப்பா வருமா அப்படின்னாக்கா, அமாவாசை இருள் சூழ்ந்ததுக்கு அப்புறம் இருள் விலகினால் என்ன கிடைக்கும்? பகல் தானே விடியும், பொழுது தானே விடியும். இப்போ வந்து பௌர்ணமி தானே தெரியும், முழு நிலா தெரிஞ்சதுனாக்கா நமக்கு எப்பவுமே சந்தோஷம் தான். ஸோ நம்பிக்கை ஒன்று தான் மனிதனை வந்து எதிர்காலத்துக்கு வந்து திட்டமிட்டு கொண்டுட்டு போகுது. அதாவது மாற்றம் ஒன்றே மாறாததுன்னு சொல்லுவாங்க. அதே அடிப்படையில் நம்பி இருக்கக்கூடிய இந்த அறுபத்தி ஒன்பது லட்சம் குடும்ப உறுப்பினர்களுக்கு நம்பிக்கை நட்சத்திரமாக விளங்கக்கூடிய அந்த எழுபத்தி ஒரு டைரக்டர்ஸ், எம்டி சக்தி ஆனந்தன், அவங்க குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே வந்து நல்லதே நினச்சிக்கிட்டு இருக்காங்க, நல்லதே செய்வோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அந்த நல்லது செய்யக்கூடிய இந்த சூழ்நிலையில தான் வந்து அரசு வந்து சின்ன ஒரு முட்டுக்கட்டை போட்டு வச்சிருக்கிறாங்க. அவங்கள வந்து பேசக்கூடாது, இன்னும் சொல்லப்போனால் அவருடைய எந்த பேட்டிலையும் பங்கெடுக்கக்கூடாது, புதிய முதலீடுகளை அவங்க வாங்கக்கூடாது, ஹெர்பல் ப்ராடக்டை உற்பத்தி பண்ணக்கூடாது அப்படிங்கக்கூடிய ஒரு செய்திகளெல்லாம் வந்து நெருக்கடி கொடுத்துக்கிட்டு இருக்கிற சூழ்நிலையில அவர் வந்து மௌனம் காத்துக்கிட்டு இருக்கிறார். ஸோ நிறைய நண்பர்கள் வந்து கமெண்ட்ஸில் தெரிவிச்சோம், கம்பெனி இழுத்து மூடப்பட்டிருக்கு சார், நீங்கள் இது சம்மந்தமாக நீங்கள் பேச வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையை சொல்லுங்கள் நண்பர்களே, நான் பேசாமல் இருந்தால் உங்களுக்கு சந்தோஷமா, நான் பேசுறதுனால உங்களுக்கு வருத்தமா அப்படிங்கக்கூடிய உங்களுடைய கமெண்ட்ஸில் தயவு செய்து தெரியப்படுத்துங்க. நான் வந்து என்னுடைய வீடியோ வந்து நான் கண்டிப்பாக நான் வந்து my V three சம்மந்தப்பட்ட வீடியோவை நான் போடுறதை நிறுத்திக்கிறேன். ஆனால் உங்கள் ஆதரவு சப்போர்ட்டை இருக்கிறது பா பார்த்து பார்த்தோம்னு சொன்னாக்கா நண்பர்கள் மத்தியில் நிறைய செய்திகளை நான் வாங்கி நான் கலெக்ட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறேன். இதேமாதிரி கிட்டத்தட்ட ஒரு முப்பது நண்பர்களுடைய ஃபோன் நம்பர் எனக்கு கிடைச்சிருக்குது. கடைக்காரங்க, அதாவது my V three ஆட்ஸோடைய கடை வச்சிருக்கிறவங்க, இன்னும் சொல்லப்போனால் அவருடைய agent, main agent M D Sakthi ஆனந்தனுடைய mobile number டைரெக்டாக எனக்கு கிடைக்கல. ஸோ டைரக்டர்ஸுடைய ரெண்டு லேடி நம்பர், எல்லா நம்பருமே என்கிட்ட இருக்குது. ஸோ நம்ம இதன் அடிப்படையில் புதிய புதிய செய்திகளை நான் உங்கள்கிட்ட சொல்கிறதுனால மகிழ்ச்சி அடைவீங்களா அப்படிங்கிறது என்னுடைய கமெண்ட்ஸில் தெரிவிங்க. அப்படிங்கிறது தான் முக்கியம். ஏன்னா ஒரு நண்பர் சொல்லியிருந்தார், சக்தி ஆனந்தனுடைய பினாமியா நீங்கள், நெக்ஸ்ட் எம்டியா நீங்கள் பதவி ஏற்றுக்கங்க அப்படிலாம் சொல்கிறீங்க. உங்கள் அன்புக்கு நான் வந்து ரொம்ப நன்றி. அதே சமயத்தில் நான் போடுற வீடியோவை எல்லா வீடியோவுமே நீங்கள் பாருங்கள். My we three மட்டும்தான் நீங்கள் பார்க்கணும்னு கட்டாயம் இல்லை. நான் போடுற வீடியோ எல்லாத்தையும் நீங்கள் பாருங்கள். அதில் ஒரு அர்த்தம் இருக்கும், அதில் ஒரு பொருள் இருக்கும். அதில் உங்கள் கூட வந்து நிறைய விஷயங்களை வந்து நான் வந்து செலிப்ரேட் பண்ணியிருப்பேன், ஷேர் பண்ணியிருப்பேன். உங்கள் கூட நான் வந்து நேரில் பேசாவிட்டாலும் உங்களை கை கொடுத்து நான் நேரில் பேசுகிறக்கூடிய அந்த டேலண்ட், அந்த உடைய ஒரு ரிலேஷன்ஷிப்பை கண்டிப்பாக நான் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத உத்தரவாதமாக நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அது நான் நினைக்கிறத விட உங்களுடைய கருத்தை வந்து டிடி சேனல் மூலமாக உங்களுடைய கமெண்ட்ஸில் தெரிவிங்க. அதன் அடிப்படையில் வந்து my V three M D Sakthi Anandan அவர்களுக்கு மீண்டும் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். கால இடைவெளி அதிகமாக போய்கிட்டு இருக்குன்னு சொன்னால் மார்ச் மாதம் எப்போ நிப்பாட்டினீங்களா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில், அதே மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஸ்டார்ட் பண்ணிடுவீங்களா அப்படிங்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி மட்டும்தான் தமிழக மக்களுக்கு இருக்குது. இந்த கேள்வியை நீங்கள் மாற்றினீங்கன்னு சொன்னால் வாழ்க்கையில் என்றைக்குமே வந்து முன்னேற முடியாது. அவங்களுடைய கஷ்டத்துக்கு, அவங்களுடைய வேதனைக்கு, அவங்களுடைய என்ன சொல்ல போனால் சொல்லனா துயருக்கு பதில் சொல்ல வேண்டிய வரக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு தமிழ் சொந்தங்களுடைய தமிழ் மக்களுடைய நெஞ்ச குமுறலை அந்த ஃபேமிலிக்கு நான் எடுத்து கொண்டு போகிறேன். அதே சமயத்தில் நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா அதை விட சந்தோஷம் இல்லை, ஏழு ஏழு ஜென்மத்துக்கு நீங்கள் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மக்கள் அறுபத்தி ஒம்பது லட்சம் பேரும் உங்களை வாழ்த்துவாங்க அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. அதே சமயத்தில் பகல் விடியுமா, இருள் நீங்குமா, பௌர்ணமி வருமா, அமாவாசை வருமானா கண்டிப்பாக பௌர்ணமி வரும் வரும் வரும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அந்த நான் நான் நினைச்சது எல்லாத்தையும் அவர் ஏற்றுக்கிட்டாருன்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் சுபிட்சம் பிறக்கும் அப்படிங்கக்கூடிய நல்ல ஒரு சந்தோஷமான எனர்ஜெட்டிக்கான ஒரு சந்தோஷமான இந்த நேரத்தில் விடைபெறுகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கண்டிப்பாக கிளிக் பண்ணிக்கோங்க. Only smile.